மனிதனுடைய சுவாச வழியாக சென்று மனிதனுடைய ஈரலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை தடுக்கிறேன் என்று வைத்தியன் ஒரு மருந்தை கொடுத்துவிட்டு சொல்லுகிறானே அந்த அறுபத்தி நாலு வியாதிகளையும் உண்டாக்கக்கூடிய கிருமிக்கள் இவைதான் இதை ஒழிப்பதற்காகத்தான் தனிப்பட்ட முறையில் நான் ஆராய்ச்சி செய்து சில மருந்துகளை கண்டுபிடிக்கிறேன் அரசாங்கமும் இதற்காக மும்முரமாக பல மருந்துகளை கண்டுபிடித்து வருகின்றது இவைகளாலே இந்த கிருமிகளை அழித்துவிட முடியாது இதற்கு பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம் அவர்கள் குடிசையில் வாழக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி மாடு மாடிகளில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி அவர்கள் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் குழந்தைகளை கொண்டு வந்து காலை நேரத்தில் வெளியே உட்கார வைப்பதும் அது மிக அசிங்கம் அதனால் தான் கிருமிக்கள் உண்டாகிறது குழந்தைகளை லெட்ரினுக்கு அழைத்து செல்ல பழக வேண்டும் அவர் தேர் திருவிழாவுக்கு அழைத்து சென்று அங்கே கண்ட பண்டங்களை வாங்கி கொடுத்து குழந்தைகளுக்கு அதன் மேல் ஈ பல கிருமிகள் உட்கார்ந்து அதை தின்று குழந்தைகளுக்கு வியாதிகள் உண்டாகிறது இதை நாங்கள் போய் பிரச்சாரம் செய்ய முடியாது பொதுமக்கள் சேவை செய்யக்கூடியவர்கள் மக்களிடத்திலே ஓட்டு பெற்று கவுன்சிலராய் வேலைக்கு வரக்கூடியவர்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று ஏன் டாக்டர் இந்த கிருமிகளை அடியோடு ஒழிக்க முடியாதா முடியாது ஒழிச்சுக்கிட்டும் இருப்போம் உற்பத்தி ஆகிக்கிட்டும் இருக்குது அப்படிதான் என்ன செய்யறது இப்போ சப்பாத்தி ஒழிக்கிறதுக்கு பல கிருமிகளை கொண்டாந்து வச்சாங்க சப்பாத்தி ஒழிஞ்சு போச்சா அது எங்க சௌரியமா இருக்கணுமோ அங்கங்க தான் இருக்கு இப்போ மூட்டப்பூச்சியை ஒழிக்கிறதுக்கு எவ்வளோ மருந்து கண்டுபிடிச்சாச்சு அதனால பூச்சி ஒழிஞ்சு போச்சா அவங்க அவங்க தூக்கத்தை எவ்வளோ கெடுக்கணுமோ கொஞ்சம் கொஞ்சம் இருந்து கெடுத்துக்கிட்டுதான் இருக்கு அந்த மூட்டை பூச்சியை அழிக்கக்கூடிய மருந்துகளை மனிதன் தின்னு தான் அழியிறானே தவிர மூட்டை பூச்சி அழியலே அப்போ இந்த இருந்துட்டே தான் இருக்குங்கிறீங்க கண்ணுக்கு தெரிஞ்ச விஷக் கிருமிகள் மனித வர்க்கத்திலே நிறைய இருக்கு அதை அழிக்க முதல்ல எல்லாரும் சேர்ந்து நல்லா பாடுபட மனமாற புகழ் தோண்டி ஏழைகளை வஞ்சிக்கிறான் உலகத்தை காக்கக்கூடிய எம்பெருமான் ஆண்டவன் அவன் கோவிலுக்கு ட்ரஸ்டியா இருக்கிறான் இப்ப ஏற்பட்ட சில ஆட்கள் நல்லா நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும் விஷக்கிருமிக்கள் கிருமிகள் மட்டும் குறையணும் நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும் மனித உற்பத்தி இப்ப ஓவரா எக்கச்சக்கமா நம்ம நாட்டுல நடக்குது அத குறைச்சால் விஷ கிருமிக்குன்னு குறையும் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம் வரணும் வர்றது இல்லையே ஏன் எனக்கு எங்க இந்த பூச்சிகளோடய புழுக்களோடயும் ஆராய்ச்சி பண்றதுக்கே டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் பத்துல கிளப்புக்கு வர்றதுக்கு எங்க டைம் இருக்கு அப்படி சார் இப்ப பேப்பர்ல அடிக்கடி ஒரு நியூஸ் வர்றதை பாத்தீங்களா

பங்களா வாசல்ல எத்தனை கோர்கா இந்த படம் எடுக்கிற எல்லா கிட்டேயும் பணத்தை வாங்கிக்கிட்டு கால் சீட்டு கொடுத்துட்டு கொடைக்கானல் சீசனுக்கு போயிடுவியே நீ என்ன சொல்லுவேன்னு இந்த உன் கண்ணழுகு காலழுகு வர்ணிக்க எத்தனை மைனருங்க நீ கோலா கொடுக்குற போசன் எல்லாம் உயர்ந்த போசணு இந்த ஸ்டில் போட்டோகிராஃபர் எடுத்துக்கிட்டே இருப்பாங்களே நீ நடிக்கிற படத்தை தான் பார்ப்பேன்னு இதை புரியாத ஜனங்க ரொம்ப பேர் இருந்துகிட்டு இருந்தாங்களே இப்ப மூஞ்ச யாராவது பார்ப்பாங்களா இன்ஸ்பெக்டர் நீங்க சொல்ற டீடைல்ஸ் படி பார்த்தா அந்த கொலைய அந்த பெண் அந்த பெண் பேர் என்ன நீலமணி ஆ நீலமணி சைக்காலஜி படி அந்த பெண் கொலை செஞ்சிருக்க முடியாது அவளுடைய தகப்பன் ஒரு கொலையில சம்பந்தப்பட்டு ஜெயிலிருந்து தப்பி கூட ஓடி இருக்கான் சார் அது சரி அந்த பரம்பரையை வச்சுக்கிட்டு சொல்றீங்க அந்த கொலை உணர்ச்சி அந்த பெண்ணுக்கு இருக்கலாம்னு நினைக்கிறீங்க அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை ஏன்னா இப்போ பரம்பரையா யோக்கியமா இருக்கிற குடும்பத்துல ஃப்ராடு பசங்க பிறக்கிறானுங்க காலம் பூரா கொள்ளை அடிச்சுக்கிற இந்த கூட்டத்துல நல்லா படிச்சுட்டு எஜுகேட்டடாவும் இருக்கிறாங்க அதனால ஜட்மெண்ட் அப்படி பண்ணிட முடியாது ரொம்ப ஆனாலும் இருக்கிற சாட்சியங்கள் எல்லாம் சந்தேகத்தை அவ மேலேயே வலுப்படுத்து தெரிஞ்ச விஷயம் தான் நான் சொல்லக்கூடாது இந்த பரந்தாமன் கொலை விஷயமா சரியான துப்பு கிடைக்காதனாலே இந்த கேஸே லேட் பண்ற மாதிரி வச்சுடுங்க அப்புறம் இந்த பொண்ணை அடிக்கடி நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க சைக்காலஜிக்கல் ரியாக்ஷன் சில சந்தர்ப்பங்களில் அவகிட்ட எப்படி இருக்குன்னு நோட் பண்ணா சொல்லுவா கண்டுபிடிச்சிடலாம் இந்த மாதிரி முறைகளை பத்தி நான் இங்கிலீஷ் கேசஸ்ல ரொம்ப படிச்சிருக்கிறேன் அந்த மெத்தடையே ட்ரை பண்ணலாம் ஆனா டாக்டர் இந்த தத்துவ ஆராய்ச்சி சைடில் உங்க ஹெல்ப் ரொம்ப அவசியம் எப்பவும் எந்த நேரத்திலும் டெஃபினட்டாக உண்டு தேங்க்யூ டாக்டர் நான் வர்றேன் மிஸ்டர் கைலாசம் இந்த பரந்தாமன் கொலக்கேஸ் விஷயமா நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நான் உங்களுக்கு அன்னைக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறேன் இந்த கேஸ் சம்மந்தமா என்னுடைய ஆராய்ச்சிக்கு தென்பட்ட சில உண்மைகள் எனக்கு கிடைக்கும் போது உடனே உங்களுக்கு நான் சொல்றேன் தேங்க் யூ டாக்டர் குட் மார்னிங் டாக்டர் குட் மார்னிங் குட் மார்னிங் நீங்க எப்ப இங்க வந்தீங்க

பொதுமக்களுக்காக எவ்வளவு சிரமப்படுறீங்க நாங்களும் தகுந்த பாதுகாப்போட தான் இந்த ஆராய்ச்சியில இறங்கி இருக்கிறோம் எங்களையும் மீறி சில ஆபத்துகள் வரத்தான் செய்து வேல் அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் பல உயிர்களை காப்பாத்துறதுக்கு ஒரு உயிர் போனா போக வேண்டியதுதான் மிஸ்டர் கனன் வாப்பா சவிக்குமா அவர் எனக்கு தங்கறதுக்கு இவ்வளவு வசதிங்க இங்க செஞ்சு கொடுத்துருக்கிறார் அவருக்கு ஒரு தேங்க்ஸ் லெட்டர் கூட எழுத எனக்கு டைம் இல்லை டான்சர் குமுதவல்லி இல்ல அவ தங்க கனக வல்லி கெட்ட பிறவிக்கு என் கண்ண என்னாலயும் நம்ப முடியல அவ்வளவுமான பிறவிங்க கனக ஒரு டாக்டர் கைலாசம் பெரிய மேற ஆமா இப்ப வந்து இந்த விஷ கிருமிகளை பத்தி ஆராய்ச்சி இருக்காரு நீ என்னம்மா இங்க எதுக்கு வந்து படிக்கிறியா இல்ல சீசனுக்கு ஜெயல விசுத்தாவண்ணிய கனகா ரொம்ப நாளாவே முத்து மண்டத்துல இருக்கா அவங்க அப்பா கூட ஓ

ஒன் ரொம்ப ஒரீடா இருக்கு எனக்கு எனக்கு மட்டும் அந்த ஆசை இருக்காதா உங்களை தினம் பார்க்கணும்னு ஆனா அந்த தான் என் பிளான் எல்லாத்துக்கும் கடையா இருக்காளே

அப்போதான் நம்ம நினைச்சது நடக்கும் பாதி சொன்னா போதும் எனக்கு மீதி சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல சும்மா தொன் தொன்னு பேசக்கூடாது இப்ப என்ன நீலமணி உங்ககிட்ட ஆணவமா நடந்துக்கிறா அத அடக்கணும் ஆமாங்க அதுக்கு வழி கேட்கத்தான் நான் உங்ககிட்ட நடனடியா நடக்கிறேன் இதுக்கெல்லாம் அவசரப்படக்கூடாது ரொம்ப ஸ்லோவா திங்க் பண்ணணுமே தவிர சட்டு புட்டு எதையும் செஞ்சிடக்கூடாது இப்ப நான் நினைச்சா எதுவும் செய்ய முடியும் என்னாலே ஆண்டவன் படைப்பு அப்படி இப்படின்னு சொன்னா நான் இப்ப நம்ப முடியாது ஏன்னா அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இப்போ இப்ப நெருப்பு சுடுவோம் அது மேல நான் நடப்பேன் வாரி வாயில எடுத்து போட்டுக்கிட்டு கொப்பிளிச்சு துப்புவே இது பக்தியினால் எனக்கு உண்டானதல்ல அல்லது பரந்தாமன் recommend பண்ணதalle அவ்வளவு விஞ்ஞான ஆராய்ச்சி முட்டிகிட்டி எங்கடை இப்ப கிடைக்குது இந்த நீலமணி விஷயம் எனக்கு ஒரு சாதாரணமான ஒரு வேலை

இப்போ உனக்கு நான் சொல்றேன் இது முதல் வெற்றி மட்டுமல்ல கனகா வெற்றிகரமான வெற்றி கண்ணே டீசென்ட் மேன் எப்போ தன் சம்சாரத்தை கண்ணத்திலே அடிச்சானோ அதுல இருந்து அவன் மனோ ரொம்ப விதம்பி போய்த்தான் அந்த காரியத்தை செஞ்சிருக்கிறான் இதுல இருந்து சைக்காலஜி இப்படி யோசிச்சா அவன் வெறுப்புக்கு காரணம் ஆரம்பம் இதுதான் ஆனா நம்முடைய சக்சஸுக்கும் இதுதான் ஆரம்பம் நான் கூட நினைக்கலைங்க கண்ணன் நீலமணி கிட்ட இவ்வளவு கடுமையா நடந்துக்குவாரு உங்களுக்கு தான் முதல்ல தேங்க்ஸ் சொல்லணும் கனகா நான் இந்த மனுஷங்களுடைய மனோபாவங்களை ஸ்டடி பண்றதுல ஒண்ணுல கூட இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆனது இல்ல நான் என்னைக்கு உங்களை முதன் முதல் சந்திச்சேனும் அன்னையில இருந்தே எனக்கு நல்ல காலம் ஆரம்பிங்க நானும் இத்தனை காலமா இந்த விஞ்ஞானம் விஞ்ஞானம் கட்டிக்கிட்டு என் லைஃபே ஸ்பாயில் பண்ணிட்டேன் உன்னை பார்த்த பிறகு தான் எனக்கு இந்த ஆசாபாசங்கள்லாம் கொஞ்சம் டச் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு என்னால் லைஃபையே மாற்றிக்கலான்னு நினைக்கிறேன் நீ அடிக்கடி இங்கே வரலாம் நீலமணி உன் விஷயத்தில் இனிமேல் ஊருக்கு வரமாட்டா அவசியம் வரேன் நீ வரலன்னா முத்து மண்டபத்துக்கு நான் வர வேண்டியதாக இருக்கும் அப்புறம் நாலு பேர் பார்த்து அசிங்கமாக நினைப்பாங்க இன்னும் கொஞ்சம் நாளைக்கு தானே அப்படி இல்லை அப்புறம் எப்பவும் நாம் ஒன்றா தானே இருக்க போகிறோம் வரட்டுமா சாதாரண மூளை இருக்கிற மனுஷங்கிட்டயா கிட்டயா பழகி இருக்கறே ஆராய்ச்சி பண்ணி பண்ணி இப்ப என்கிட்ட மூளையே கிடையாது எல்லாம் ஹிருடயமா மாறி போச்சே இப்ப நீலமணி அணல்ல விளந்த புழு போல துடிக்கற அத பார்த்து நீ இப்ப சந்தோஷப்படுறே இல்ல அது போது எனக்கு நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் எதுவும் செய்யறதுக்கு இப்ப தயாராயிட்டேன் இருக்கேன் நம்ம மேரேஜ் பிக்ஸ் பண்ணனும் கலம்பரம் மேரேஜ்னா சாய்ந்தர்மே வேர்ல்ட் டூர் பண்றோம் பல நாட்டு விஞ்ஞானிகள் கிட்ட எடுத்து போய் உன்னை மிஸ்ஸஸ் கைலாசம் கைகுலுக்க வைச்சாத்தான் என் மனசு நிம்மதி அடையும் அதனால எனக்கு புகழ் மாலை வரும் உனக்கு பூ மாலை டன் கணக்கா வரும் அதனால மேரேஜ் பண்ணிக்கலாம் ரொம்ப தேங்க்ஸ்ங்க இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன் மறக்க மாட்டேன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை மேரேஜ் பத்தி சொல்லி அப்ப முதல்ல நீலமணி விஷயம் பிளான் பண்ணி முடியட்டும் அப்புறம் அப்புறம் பாருங்களேன் நீ பழைபடியும் அப்புறம் பாருங்க அப்புறம் பாருங்கன்ற கல்யாணத்தை பத்தி சொல்லு கல்யாணம் தானே சரி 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 என்ன என்ன ஆவாம் பணம் நீ நினைக்கிறதெல்லாம் என்ன கையில மூட்ட கிடைக்கா புதைகளை வயிறோம் வயிறுறையும் நவரத்தன ஏராளமா இதுல இருக்கு அதுல பாதி இது

நான் சீரியஸா சொல்றேன் இதை எடுத்துக்கிட்டு என்ன விட்டுடுங்க நீ என்ன சொல்றே இப்போ நான் ஒண்ணு விளையாட்டுக்கு சொல்லல அப்புறம் நீங்க இனிமே என் வழிக்கு வராதிங்க உன் வழி வேற என் வழி வேற இனிமே ரெண்டு பேருக்கு ஒரே வழிதான் நீ சொன்னபடியெல்லாம் நான் எதுக்கு இந்த வைரம் வைடூரியத்துக்கா உன்னோட இன்பமா வாழ்க்கை நடத்தும் ஒரே லட்சியம் எனக்கு அந்த லட்சியம் எப்போ எனக்கு கை கூடலையோ ஓ என்ன இனிமே நிறவேறாது என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க ஒன்னை புரிஞ்சுகிட்டதுனாலதான் பேசுறேன் முந்தைய நான் என்ன சொல்லியிருக்கேன் உனக்கு சாதாரண மனுஷன் இல்லனா மூளை இல்லை என்கிட்ட ஏன் மூளை இருதியம் அப்படின்னு சொல்லிருக்கிறேன் அப்படிப்பட்ட மேதாவி அப்பதான் என் கருத்தை ஏன் புரிஞ்சுக்கல கேட்க வேண்டிய கேள்வி ஆனா என்ன யாரும் கேட்டதில்ல நீ கேட்டுட்டு நிக்கிற எதற்காக நானும் பல சரித்திரங்களை படிச்சு பார்த்துருக்கிறேன் பெண்களால சில சாம்ராஜ்யங்கள் குட்டிச்சவரா போயிருக்கணும் ஆனா என் அறிவிலையும் ஆராய்ச்சியிலையும் முழு நம்பிக்கை உள்ளவன் நான் பெண்கள் மனசுல எப்ப வஞ்சகம் புகுதோ எந்த அறிவாளியும் ஆட்டம் கொடுத்துருவான் போட்டு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சுல நான் வரேன் நீலமணி தூக்கு மேடை கண்டுபிடி நிக்கண்ணனோட சந்தோஷமா வாழ்க்கை நடத்தலன்னா ஆஹா என் மேல இருந்த ஆசை எல்லாம் இப்ப நீலமணி பக்கம் திரும்பிட்டா போல இருக்கு அவளை பத்தி பேசாத அவ ஒண்டே தெரியாது என்னங்க இது விளையாட்டுக்கு சொன்ன இப்படி கோச்சுகிறீங்களே அத்தன் அத்தன் உலகத்துல எந்த ஆம்பளைங்களையும் நீ அண்ணன்னு கூப்பிட்டே பழக்கம் எல்லாம் அத்தான் தான் போல இருக்கு குமுதவல்லே நான் சொல்றத ஒவ்வொன்னு பொறுமையா கேட்கணும் குறுக்க ஒண்ணு பேசக்கூடாது பாட்டுக்கார பிறந்தாம பெரிய பணக்காரன்னு நினைச்சு அவனை கல்யாணம் பண்ணி ஏமாந்தியா அப்புறம் அவங்க பணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டியா சொன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு சுகமா வாழலான்னு பிளான் போட்டியா அந்த நேரத்துல நான் உனக்கு கிடைச்சேன் நான் நாட்டியத்துல கொஞ்சம் இருக்கிறவன் ஆட ஆரம்பிச்சுட்டு அந்த பிரியத்தை உண்மையிலேயே வச்சுட்டேன் அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டே பரந்தாமனை கொன்னாத்தான் நாம் சுகமா வாழலான்னு என்கிட்ட நீ சொன்ன முதல்ல அவன கொன்னே உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டு நீ டிலே பண்ணிக்கிட்டே வந்த ஏன் டிலே பண்றேன் கேட்டதுக்கு என்ன சொன்னேன் முத்து மண்டபத்துக்கு போகணும் அங்க புதையில் இருக்கு குமுதவல்லி என்ற பேரால போனா கிழமை கொடுக்க மாட்டான் கனகவல்லி மாதிரி போய் ஆக்ட் பண்ணணும் அப்பதான் கொடுப்பான்னு சொன்னேன் அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணா இல்லையா அந்த இடத்துல என்ன ஏமாத்திட்டியே நீ கனகவல்லிய ஆக்ட் பண்ண போனது கிழவனுக்கு அல்ல கண்ணனுக்கு வலவி சார் கண்ணன் கிட்ட இருக்கிற பணத்துக்கு இல்ல அதோட விட்டியா நீலமணி அவருடைய வாழ்க்கையை சிதறடிக்க சொன்னியடி செஞ்சன எதுக்காக செஞ்ச உன் மேல இருக்கிற ஆசையினாலே கடைசியா நீலமணி கிட்ட புதையல் விஷயத்தை கிழவன் சொல்லிடுவானோ அப்படின்னு பயந்துகிட்டு கிழவனை கொல்ல சொன்னே கடைசியா இப்ப தரடி கொண்டுட்டு வர்றே இத்தனை குலைகளுக்கும் குற்றங்களுக்கும் காரணம் யார் நீ யார் பேசாது பேச பேசல் உடனே சொன்ன செத்துட்டியா அதான் பேசைய